ஆயிரம் தெய்வங்கள் வந்தாலும் நிச்சயம் தோற்றுவிடும். கண் கலங்க வைத்த அக்கா தம்பியின் பாசக்காட்சி. ஊனமுற்ற அண்ணனை தங்கை ஒருவர் சாலையை கடப்பதற்கு தூக்கி வந்த காணொலி காண்பவர்களை கண் கலங்க வைத்துள்ளது. திருமணம் முடிந்த பின்னர் தன் கணவர் இல்லத்துக்கு செல்லும் அக்காக்களை பிரிய முடியாமல் அழும் ஒவ்வொரு சகோதரர்களை நாம் சமீபத்தில் அதிகமாகவே பார்த்து வருகின்றோம். பொதுவாக வீட்டில் பிறக்கும் மூத்த சகோதரி அடுத்து பிறக்கும் குழந்தைகளுக்கு இரண்டாவது தாய் என்றுதான் கூறுவார்கள். இங்கு அதனை தத்ரூபமாக காணொலியில் அவதானிக்கலாம். இங்கு தோளுக்கு மேல் வளர்த்துவிட்ட மாற்றுத்திறனாளி தம்பியை சாலையை கடப்பதற்காக சகோதரி தூக்கி வந்துள்ளார். இந்த காட்சியினை பார்க்கும் பார்வையாளர்கள் இப்படி ஒரு சகோதரி கிடைத்தால் எப்படியான கஷ்டங்களையும் எதிர்கொள்ளலாம் என்று நெட்டிசன்கள் கூறி வந்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய பாசத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட்பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.